அக்கா, நீங்க ஒரு வேலை பண்ணுங்க.
ஆ ஆ
உங்க மருமக கிட்ட சொல்லி உங்க பேத்தி எங்க தூக்கிட்டு வந்துருங்க. இங்கேயே உட்காந்து நிம்மதியா லட்டு சாப்பிடட்டும்.
சரோஜா, என் மருமக இருக்கால, அவ குழந்தைய தூக்கிட்டு எங்கேயோ வெளியே போயிருக்கா போல இருக்கு. நான் வீட்டுக்கு போகும்போது இதை எடுத்துட்டு போறேன். அவங்களுக்கு வீட்லயே லட்டுவை கொடுத்துட்றேன். ஆ
ஆ, எவ்வளவு வேணும்னாலும் எடுத்துட்டு போங்க.
ஆ.
என்ன இது? இப்பெல்லாம் பெரியத்தையோட மருமக அடிக்கடி குட்டிமாவை தூக்கிட்டு அப்படி எங்கதான் போறா? என்ன என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே. மாமியாரும் மருமகளும் சேர்ந்து அப்படி என்னதான் செய்யறாங்க?
அம்மா, இன்னும் வேணுமா இல்லை இது போதுமா?
ஆ, இல்ல இல்ல, இன்னும் வேணும்.
நான் என்ன பண்றது? இப்ப நான் என்ன பண்றது? பிளாக்மெயில் பண்றவன் என்கிட்ட இருந்து அப்பப்ப பணத்தை பணத்தை கேட்டு வாங்கிட்டு இருக்கான். நான் என்னமோ அவன் கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வந்த மாதிரி. ஒரு வாட்டி அஞ்சாயிரங்கிறான், ஒரு வாட்டி பதினஞ்சாயிரங்கிறான், இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கேட்கறான். நான் நான் அவ்வளவு பணத்துக்கு எங்க தான் போவேன்? ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்துக்கு நான் எங்க போறது? யார்கிட்டயும் எதையும் சொல்லவும் முடியாது. ஐயோ, ஆனா மீனாட்சி, எப்படி பார்த்தாலும் நீ பணத்தை கொடுத்துதானே ஆகணும். இல்லைன்னா இல்லைன்னா உனக்கு பெரிய பிரச்சனை வந்துடும். இப்ப நான் என்ன பண்றது? இந்த செயின், இந்த தங்க செயினோட விலை எப்படியும் ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல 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 இல்ல, இந்த செயினை நான் கண்டிப்பா தரவே மாட்டேன். இந்த செயினை என் வீட்டுக்காரர் தான் எனக்கு முதல் கல்யாண நாள் அன்னைக்கு பரிசா கொடுத்தாரு. எவ்வளவு அன்பா இதை போட்டு விட்டாரு. இல்ல இல்ல, இதை நான் தரவே மாட்டேன். அடியே பைத்தியக்காரி, இப்ப நீ அதெல்லாம் யோசிச்சு பார்க்கவே கூடாது. ஏன்னா இப்ப நீ பெரிய ஆபத்துல மாட்டிருக்க. ஒருவேளை அவனுக்கு பணத்தை கொடுக்கலன்னா அந்த ரகசியத்தை அவன் யார்கிட்டயா சொல்லிட்டா ஆபத்துல இருந்து தப்பிக்கிறத விட இந்த செயின் இருக்குல்ல, இது அவ்வளவு ஒண்ணும் முக்கியம் இல்ல, சத்தியமும் முக்கியம் இல்ல. போ செயின் போ, போய் அந்த பிளாக்மெயில் பண்றால அவன் கழுத்துல நல்லா தொங்கிக்கோ.
செயின் இந்த லட்டுக்குள்ளதான் இருக்குன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை செயினை பார்க்கலன்னா பாதாம் அது மேல வச்சிடலாமா? ஆ, பாதாம் போதும்.
ஏ மீனாட்சி,
வர அத்தை. யாரும் வந்துடக்கூடாது.
சீக்கிரம் வா மீனாட்சி.
வந்துட்டேன் அத்தை, வரேன்.